Dindigul அருகே சாலையில் சுற்றித் திரிந்த மாடு முட்டி பத்து வயது சிறுவன் படுகாயமடைந்தார். மேற்கு அசோக் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஹரிபிரசாத். இவர் தனது நண்பர்களோடு வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியாக வந்த மாடு சிறுவனை கடுமையாக முட்டியுள்ளது. அக்கம் பக்கத்தினர் நீண்ட நேரம் போராடி சிறுவனை மீட்டுள்ளனர். தற்பொழுது மாடு முட்டி படுகாயமடைந்த சிறுவன் வடமலையான் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இது சம்பந்தமாக மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.